இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content theredeye. Creepypasta வெப்சைட்ல சொல்லப்பட்ட ஒரு Horror ஸ்டோரி தான் இந்த ரெட் ஐ. ஒரு நாள் 37 வயதுடைய ஒரு நபர் ஹோட்டல் ரூம்ஸில் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட போயிட்டு ரூம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அவங்களும் நான் உங்களுக்கு ரூம் கொடுக்குறேன், ஆனால் உங்கள் ரூமுக்கு பக்கத்து ரூம் சைடு மட்டும் நீங்கள் போகவே போகாதீங்க, அந்த ரூம் க்ளோஸ் ஆகிருக்கும், ப்ளஸ் லாக்கும் பண்ணியிருக்கோம், அந்த பக்கம் நீங்கள் போவீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரூம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வார்ன் பண்ணி அவங்க ஒரு ரூமை கொடுக்குறாங்க. இவர் உள்ளே வந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. அப்போ இவருக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காகவே இருந்துச்சு. அந்த ரூமில் அப்படி என்னதான் இருக்குது, எதுக்கு அந்த ரூம் பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நம்ம அந்த ரூம்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பிளான் பண்ணுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த ரூம் கிட்ட போய் நாக் பண்ணுறாரு. ப்ளஸ் அந்த ரூமை திறக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவங்க லாக் பண்ணதுனால அந்த ரூமை திறக்கவே முடியலையாம். அந்த கீ ஹோல் வழியாக அவர் உள்ளே என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்குறாரு. இவர் ரூம் மாதிரியே தான் அந்த ரூமும் ரொம்ப நீட்டாக இருந்தது. ஆனால் ஒரு பொண்ணு வால் பக்கம் திரும்பி நிற்கிறத அவர் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. நம்ம உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கின் என்ன கலரில் இருக்குமோ அந்த மாதிரி அந்த பொண்ணோட உடம்பு பயங்கர ஒயிட் கலரில் இருந்துச்சாம். இதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆன அவர் உடனே மறுபடியும் அவர் ரூமுக்கு வந்து படுத்துடுறாரு. நெக்ஸ்ட் டே அவர் ரூமை செக் அவுட் பண்ண ரெடியாக இருக்கும்பொழுது நம்ம இன்னொரு வாட்டி பக்கத்து ரூமை போய் எட்டி பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு பயத்தோடையே அந்த கீ ஹோல் வழியாக அந்த ரூமை பார்க்குறாரு. ஆனால் இந்த வாட்டி அந்த பொண்ணு அங்கே இல்லை. அதுக்கு பதிலாக அந்த கீ ஹோல் ஃபுல்லாகவே ரெட் கலரில் தெரியுது. இவருக்கு ஒரே ஆச்சரியம், நேற்று பார்த்தோம் அந்த பொண்ணு தெரிஞ்சுது, ஆனால் இன்னைக்கு என்ன ஃபுல்லாக ரெட் கலரில் தெரியுது. உடனே இந்த விஷயத்த ஹோட்டலில் இருக்கவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு ரொம்ப ஸ்பீடாக கீழே போகிறாரு. அங்கே அந்த பொண்ணுக்கிட்ட இவர் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. நேற்று நான் பார்க்குறப்ப உள்ள ஒரு பொண்ணு இருந்துச்சு, ஆனால் இன்னைக்கு நான் பார்க்குறப்ப எல்லாமே ரெட் கலரில் இருந்தது, எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த ரூமில் அப்படி என்ன விஷயம்தான் நடந்தது அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட அவர் கேட்குறாரு. அந்த பொண்ணு அப்போ தான் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 1 இயருக்கு முன்னாடி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இந்த ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அப்போது ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டையாயிடுச்சு. ஹஸ்பண்ட் ரொம்பவே கோவப்பட்டு அந்த பொண்ணை கத்தியில குத்தி கொலை பண்ணிடுறாரு. அப்போதான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பொண்ணோட ஆவி அந்த ரூமுக்கு வரவங்களை ரொம்பவே தொந்தரவு பண்ணுச்சு. நாங்கள் அந்த ஆவியை விரட்ட எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனால் இப்போ வரைக்குமே எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் அந்த ரூமை நாங்கள் லாக் பண்ணியே வச்சுருக்கோம். இங்கே வரவங்களை யாரையுமே அந்த ரூம் பக்கத்தில் போகக்கூடாது அப்படின்னு நாங்கள் வார்ன் பண்ணி தான் மேலேயே அனுப்புகிறோம் அப்படின்ற ஒரு திடுக்கிடும் தகவலை அவங்க சொல்கிறாங்க. நேற்று நீங்கள் கீஹோல் வழியாக அந்த இறந்து போன பெண்ணுடைய ஆன்மாவை பார்த்துருக்கீங்க, ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தது அந்த ஆவியோடைய கண்ணு தான்.
ஏன்னா அந்த ஆவியோட கண்ணு பார்க்கறதுக்கு ரெட் கலர்ல இருக்கும். நீங்க உள்ள பார்த்தா மாதிரியே அந்த பக்கத்துல இருந்து அந்த ஆவி உங்களை பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமா இவரை பயமுறுத்திடுறாங்க. உடனே அந்த நபர் ரொம்பவே பதட்டமாகி அந்த இடத்த விட்டே கிளம்பிடுறாரு. இதுதான் creepypasta ரெட் ஐக்கு சொல்லப்பட்ட ஒரு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.